வணக்கம். அதாவது ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் வந்து ஊடகத்தில் பார்க்க நேர்ந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில், தூத்துக்குடி மாவட்டம்னு நினைக்கிறேன், தனியார் பள்ளிக்கூடத்தில் பதிமூன்று வயதை நிரம்பிய எட்டாம் வகுப்பு படிக்கின்ற இரு மாணவர்களுக்கிடையான ஒரு சிறிய பிரச்சனை. அந்த சிறிய பிரச்சனையின் விளைவாக ஒரு ஒரு பையன், ஒரு பதிமூன்று வயது நிரம்பிய சிறுவன் வந்து தன்னுடைய சக மாணவனையே அரிவாளால எடுத்து வெட்டி காயப்படுத்தியிருக்கான். நம்ம எங்க போயிட்டு இருக்கோம், நம்முடைய உலகம், நம்முடைய நாடு, நம்முடைய சமூகம் எதை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியா தான் இருக்கு. ஏன்னா தொடர்ச்சியா நம்ம பாத்தீங்கன்னா இப்போ ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி கூட தொடர்ச்சியா ஒரு ரெண்டு மூணு சம்பவம், பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற மாணவன் ஜாதி ஆணவத்தால ஒருவரை ஒருவர் வெட்டிக்கிட்டான். ஒருவரை ஒருவர் இல்ல, கீழ் ஜாதி பையனை மேல் ஜாதி பையன் வந்து அந்த ஜாதி வெறியில கையை வெட்டிட்டான். ரத்த வெள்ளத்துல அம்மா தூக்கிட்டு போன அந்த புகைப்படங்கள்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. அதுக்கப்புறமா இடையில அதே மாதிரி அதே தர ஒரு பதினாலு பதினஞ்சு வயசு பையங்க இதே மாதிரி ஜாதி வெறியில ஆஹ் கீழ் ஜாதி பையனை வந்து வெட்டு வெட்டிக்கிட்டது பார்த்தோம். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி நம்ம அதே மாதிரி ஒரு ஜாதி த கீழ் ஜாதி பையனை வந்து ஆஹ் வேற ஜாதி பையன் வந்து கையை வெட்டி மருத்துவமனையில அனுமதி அப்படின்னு அந்த தென் திருநெல்வேலி பக்கமா நிறைய இந்த சம்பவங்கள் நடக்கிறத பார்த்தோம். ஏற்கனவே திருநெல்வேலி பக்கமா பாத்தீங்கன்னா பெரியவர்கள் இப்படிதான் முட்டி மோதிக்கிட்டு இருப்பாங்க. குறிப்பிட்ட ரெண்டு ஜாதிகள் வந்து எப்பவுமே அடிச்சுக்கும் பிடிச்சிக்கும் இப்படி இருந்துட்டு இருந்தது. அது கொஞ்சம் அப்படி மங்கி மறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போது பாத்தீங்கன்னா பிஞ்சுகள் மனசுல இந்த நஞ்சுகள் பரவ ஆரம்பிச்சிருக்கு. இப்படி இந்த பிஞ்சுகள் மனசுல நஞ்சுகளை விதைச்சது யாரு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா நம்ம எடுத்தெடுப்புல எல்லாரும் சொல்ல முடியும். சுத்தி இருக்க சமூக சூழல், இன்னைக்கு இருக்கிற வந்து சமூகத்துல காட்டப்படுகின்ற திரையிடப்படுகின்ற படங்களுடைய விளைவுகள், அந்த ஹீரோயிசம், அதாவது ஒண்ணுமே இல்லை, வழியே இல்லாம தண்ட சோறா இருப்பான், ஆனா பஞ்சு டைலாக்கு மட்டும் குறையில்லாத வசனங்களோட பெரிய ஹீரோயிசமா காட்டுற திரைப்படங்கள், அடுத்தது ரவுடிகளை விரும்புற மாதிரி காட்டுற திரைப்படங்கள்ன்ட்டு ஜாதி ஆணவத்தை பத்தி பேசுறோம், அதை ஒழிக்கிறதுக்கு பேசுறோம்னு தான் படம் எடுப்பாங்க. ஆனா அந்த படத்துல அந்த வில்லன் அந்த ஜாதி ஆணவத்துல பேசக்கூடிய அந்த நபர் பேசக்கூடிய பஞ்சு டயலாக்குகள் அந்த குறிப்பிட்ட சமூகத்துக்கு ஒரு கெத்து டயலாக்கா மாறிடுது. இப்ப சமீபத்துல கூட மாமனிதன் நடிக்கும் போது அதுல வர வில்லனோட புகைப்படத்தை வச்சு அது சம்பந்தமா சொல்லப்படுகின்ற சமூகம் வந்து அந்த பஞ்சு டயலாக்ல ரீல்ஸ் ஓட்டிக்கிட்டே இருந்தது. அவ்வளோ தாக்கம், நாம மறைஞ்சு போச்சு, இப்பெல்லாம் அது கிடையாது அப்படின்னு சொல்ற நேரத்துல அந்த படம், அது வந்து ஒரு நல்ல படம், நல்ல நல்ல ஒரு சமுதாய நலனுக்காக எடுக்கப்பட்ட படம் தான். ஆனா அதுல வந்த ஒரு தேவையில்லாத கேரக்டர் வந்து ஹீரோவா தங்களை தங்களை தங்கள் ஜாதியை வந்து பிரபலப்படுத்திக் கொள்றதுக்கு ரீல்ஸா ஓடிட்டு இருந்த ஒரு துயர சம்பவம் நடந்தது. அப்போ இது இதோட பாதிப்பு பெற்றோரின் வளர்ப்பு விதத்திலேயே ஏதோ ஒரு குறைபாடு இருக்கு அப்படின்னு என்னால் நல்லா சொல்ல முடியும். அதே மாதிரி இரண்டாம் பெற்றோர்களான ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்குமே இருக்கக்கூடிய இணக்கத்துல இருக்கக்கூடிய இடைவெளிகள் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஏன் அதை வந்து கடமைக்கு அவங்க வந்து ஒரு வேளை பள்ளிக்கூடத்துல வந்துட்டு பிள்ளைங்களை பத்தி பெருசா ஒரு அக்கறை இல்லாமலோ இல்லைன்னா ஏதோ பாடம் நடத்தணும் போகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மெக்கா இயந்திரத்தனமா அவங்க வந்து ஒரு ஆசிரியரா பணிபுரிஞ்சுட்டு போறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியும் வருது. எனக்கு இதுல முக்கியமா இதெல்லாம் பார்க்கும்போது, இவ்வளவு சம்பவங்களை பார்க்கும்போது எனக்கு நல்லா என்ன ஒரு சொல்லணும், என்னதான் சமூக காரணிகள் வந்து ரொம்ப அவங்கள வந்து பின்னோக்கி இழுத்துட்டு போகுது, அவல நிலைக்கு தள்ளுது, அவ சேற்றுக்குள்ள அவங்கள தள்ளுது. அப்படின்னாலும் இதுல பெரும் அந்த சேற்று புதக்குழியில இருந்து தூக்கி விட வேண்டிய பெற்றோர் ஒரு கவனக்குறைவுல இருக்காங்களோ, பெற்றோர் எங்கேயோ வந்து கோட்டை விடுறாங்களோ அப்படிங்கிற எண்ணம் எனக்கு தோணுது. ஏன்னா நிறைய இடங்கள்ல இப்ப தூத்துக்குடி மாதிரி இப்ப இந்த சம்பவங்கள், இந்த ஜாதி பிரச்சனையில பசங்க வந்து ஒண்ணு ஒண்ணு வெட்டிக்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டுல அந்த பெற்றோர்கள் அந்த ஜாதி குறித்து, அவர்கள் குறித்து, அந்த சமூகத்தை குறித்து என்ன பெருமை பேசுறாங்க அப்படின்னு நம்ம கவனிக்க வேண்டியது இருக்கு. எனக்கு தெரிஞ்சு அவங்க ஒருவேளை வீடுகள்லயே தங்களுடைய ஜாதி பெருமைகளை பேசி பேசி குழந்தைகள் முன்னாடி பேசுபவர்களாக இருந்திருக்கலாம். அதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்திருக்கும், அதை பத்தி குழந்தைங்க முன்னாடி பேசும்போது அவன் என்னடா ஜாதி, அவன் நம்ம ஜாதி என்ன ஜாதி, நம்ம ஜாதியில வந்து அவன் வந்து கையை நீட்டிடுவானா, இப்படி பேசிடுவானா, நம்ம இன்னாராக்கும் தெரியாதா அவனுக்கு, நாம இன்னாருன்னு காட்டணும் அப்படின்ட்டு கூட்டம் கூடி பேசுறதா இருக்கட்டும், இல்ல அடிதடிக்கு போறதா இருக்கட்டும், அந்த கட்ட பஞ்சாயத்துகளாகட்டும், இதெல்லாமே யார் முன்னாடி நடக்குதுன்னா பெற்ற குழந்தைகள் முன்னாடி நடக்குது. அப்ப அவன் காதுல என்ன ஒலிக்குது, நம்ம ஜாதி என்ன ஜாதி தெரியுமா, நம்ம அப்படிப்பட்ட ஜாதியாக்கும், அவங்கெல்லாம் நம்ம செருப்புக்கு சமம் அப்படிங்கிறது அது பதியுது. இதுல ஒரு கெத்து, இது இதுல ஒரு நாலு கூட்டம் கூடின உடனே கெத்தா நினைச்சுக்கிறாங்க. நினைச்சுக்கிட்டு இவங்க அந்த ஒரு தப்பான ஒரு மாதிரிய பின்பற்றாங்க. எங்க இருந்து ஆரம்பிக்குதுன்னு நான் நினைக்கிறேன்னா பெற்றோருடைய பேச்சிலிருந்து, நடவடிக்கையிலிருந்து ஆரம்பிக்குதுன்னு நான் நினைக்கிறேன். இன்னொன்னு, பெற்றோர்கள் பிள்ளை குழந்தைகளை குழந்தைகள் பழகுறத நண்பர்களோடையோ இல்ல பள்ளிக்கூடத்துல பழகுறது, ஒருவருக்கொருவர் சண்டை வரும்போது அதை எப்படி கையாளுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதுலயும் வந்து அவங்க வந்து ஒரு விவேகமாக செயல்படலையோ அப்படிங்கிற எண்ணமும் எனக்கு வரும். அதாவது தன்னுடைய குழந்தை என்ன சொல்லுதோ அதை அப்படியே கேட்டுட்டு போய் சண்டை போடுறது, ஆசிரியர்கள்ட்ட சண்டை போடுறது, இல்ல சம்பந்தப்பட்ட பையனோட பையனோட அம்மா அப்பா கிட்ட சண்டை போடுறது, இதெல்லாம் பார்க்கும்போது பெற்றோர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த சண்டை குணங்கள், அது நல்லதோ கெட்டதோ, ஒருவேளை இந்த பையன் தப்பு பண்ணியிருந்தானா, தப்பு பண்ண பெற்றோர் பையனோட அப்பா அம்மாக்கள் தப்பு பண்ணாத அம்மா அப்பாவை வீராவேசமா பேசும்போது இவனுக்கு அது ஒரு தப்பான ஒரு மாதிரியா போயிருது. அப்போ வந்து தப்பும் பண்ணிக்கிட்டு இஷ்டத்துக்கு பேசிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்த மாதிரி இருக்கு. இப்ப நான் இதை ஏன் சொல்றேன்னா, எனக்கு வந்து நிறைய விஷயங்களை நம்முடைய அனுபவங்கள் மூலமா தான் சொல்ல முடியும். என்னுடைய பையன் ஏழாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போது நினைக்கிறேன், ஆமா ஏழு ஏழாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு நாள் கையை கொண்டு வந்து வீட்டுக்கு வந்து காட்டினா கையில வந்து பென்சிலை வச்சு குத்து, நடு விரல்ல பென்சிலை வச்சு குத்தி ஒரு சின்ன ஓட்டை, அந்த பென்சில் மோனப்பட்டு ஒரு சின்ன தோரம் அப்படி இருக்கு. அப்ப நான் என்னன்னு கேட்டேன், என்னம்மா அப்படிங்கும்போது அது என்ன ஒரு பையனோட பேர் சொல்லி, எனக்கு பேர்லாம் மறந்து போச்சு, ஆஹ் அன்னைக்கே மறந்து போச்சுன்னு வைங்களேன். ஆஹ் குத்திட்டான் அப்படி இப்படி பென்சிலை வச்சு குத்திட்டான் அப்படின்னா, நான் பென்சில் செதுக்கிட்டு இருந்தேன், என்கிட்ட இருந்தே வாங்கி நம்ம ஏன் பென்சிலை வச்சு குத்திட்டாமா அப்படின்னா, என்னடா நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்டேன். நான் எப்பவுமே எந்த என்னுடைய ரெண்டு பிள்ளைங்களுமே பள்ளிக்கூடத்துல எங்கேயோ எந்த கம்ப்ளைண்ட் கொண்டு வந்தாலுமே முதல்ல வந்து நீங்க என்ன பண்ணீங்கன்னு தான் கேட்பேன். ஏன்னா அவங்கள வந்து இவங்க தப்பே பண்ணாம மத்தவங்க தப்பை ஃபர்ஸ்ட் முதல்ல சொல்லி இவங்க தங்களுடைய தப்பை மறைச்சிடக்கூடாது, கண்மூடித்தனமா நாமளும் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்டலுக்கு போயிடக்கூடாது அப்படின்னால ஃபர்ஸ்ட் உங்க தப்பு என்ன அப்படின்னு தான் கேட்பேன். நீ என்னமா தப்பு பண்ண அப்படின்னு கேட்கும்போது, நான் எதுவும் தப்பு பண்ணலாமா, நீங்க தானே சொன்னீங்க நம்ம வந்து காப்பி அடிக்கக்கூடாது, நாமளும் வந்து யாருக்கும் எக்ஸாம் டைம்ல சொல்லி கொடுக்கக்கூடாது, காப்பி அடிக்க விடக்கூடாது. அதே நேரத்தில் மற்றவங்க காப்பி அடித்தா கூட நீங்கள் வந்து டீச்சர்கிட்ட சொல்லி ஆசிரியர்கிட்ட சொல்லிடணும், அதெல்லாம் பார்த்து தப்பு நடக்கிறத பார்த்துட்டு நம்ம கண்டுக்காம போகக்கூடாதுன்னு சொன்னீங்க இல்லையா? அதனால ஒரு பையன் வந்து போன வாரம் எக்ஸாம் எழுதும்போது பார்த்து நோட்டை பார்த்து எழுதிட்டு இருந்தான். நான் எழுதி டீச்சர் இவன் வந்து நோட்டை பார்த்து எழுதிட்டு இருக்கான்னு சொல்லிட்டேன். அந்த கோவத்தில் என்கிட்ட சண்டை பிடிச்சிட்டு இருந்தான். டீச்சர் அவனை சத்தம் போட்டு விட்டாங்க. அதுல இருந்து என்கிட்ட வந்து அவன் வந்து என்னை முறைச்சிக்கிட்டு திட்டி, நீ என்ன டீச்சர்கிட்ட சொல்லி கொடுப்பியா அப்படின்னு கேட்டுட்டு இருந்தான். நான் பேசாம இருந்தேன். இன்னைக்கு என்ன பண்ணிட்டான்னா கோவத்துல, நீ எப்படிடா என்ன டீச்சர்கிட்ட சொல்லி கொடுப்ப அப்படின்ட்டு பென்சிலை வாங்கி குத்திட்டான் அப்படின்னோடனே எனக்கு கொஞ்சம் கஷ்டமா இருந்து பார்க்கும்போது, எப்படின்னா நம்ம பிள்ளைய ஒருத்தர் பென் ஒரு பிள்ளை பென்சிலை குத்திடுச்சுன்னா நமக்கு வலிக்க தான் செய்யும். கொஞ்சம் கோபமும் வந்தது. அப்புறம் யோசிச்சேன், இது வந்து நம்ம கோபத்தோட போய் போட வேண்டிய சண்டையெல்லாம் கிடையாது. ஏன்னா ஏழாம் வகுப்பு தான் நம்முடைய பிள்ளை படிக்கிறான், அவனும் ஏழாம் வகுப்பு தான். அவனுடைய அந்த பிஞ்சு மனசுல இவன் என்னை காட்டி கொடுத்துட்டானேங்கிற கோபம், ஒரு கோபம் வந்து அப்படியே எரிஞ்சுக்கிட்டே இருந்திருக்குன்னா இதை வந்து நம்ம ஆஃப் தான் பண்ணணும், அதை அணைச்சி விடணுமே தவிர வளர்த்து விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல நான் ரொம்ப கவனமா இருந்தேன். ஏன்னா இது ஏழாம் வகுப்போட முடிய போறது இல்லை, அது பன்னெண்டாம் வகுப்போடு வரைக்கும் இவங்களுடைய பிரயாணங்கள் தொடரலாம். அப்ப அந்த பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் நாம பாட்டுக்கு போய் எதையாவது அதை பெருசாக்கி சண்டை போட்டு அந்த பிள்ளைங்களுக்கு இடையில வந்து ஒரு தப்பான ஒரு முடிச்சுகளை போட்டு விட்டுட்டு இன்னைக்கு பென்சில்ல குத்துனவன் இன்னும் நாலஞ்சு வருஷம் ஆகும்போது இன்னும் வயது முதிர்ந்திருக்கும், மனநிலை முதிர்ந்திருக்கும், இன்னும் அந்த பழி வாங்குற குணம் ஒருவேளை வளர்ந்து போய் பென்சில்ல குத்துனது வேற ஆயுதமா மாறிறதுக்கு நாமளே இடம் கொடுத்துடக்கூடாது. இதை வந்து நம்ம அணைக்கணுமே தவிர வளர்த்திடக்கூடாது அப்படிங்கிறதுல நான் கவனமா இருந்து என்ன பண்ணேன்னா, சரி நம்ம இதை பிரச்சனையை சால்வ் பண்ணுவோம், நம்ம வந்து அவங்க பெற்றோரையும் கூப்பிட்டு நம்ம பேச வேண்டியதில்லை, நல்ல விதமாகவும் அதாவது சாஃப்டா மென்மையாகவும் பேச வேண்டியதில்லை, கண்டிச்சும் பேச வேண்டியதில்லை, சம்மந்தப்பட்ட பையனையும் நாம பார்த்து ஏன்டா இப்படி பண்ண, இது தப்பு இல்லை அப்படின்னு சொல்ல வேண்டியது இல்லை. நேரா நம்ம ஆசிரியர்கிட்டயே போய் ஒரு சின்ன விஷயத்த சொல்லிட்டு வருவோம், அவங்க அதன்படி செஞ்சுட்டாங்கன்னா இந்த பிரச்சனை ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு மறுநாள் அவனை ஆமா சாயந்தரம் கூப்பிட போகும்போது வகுப்பாசிரியரை பார்க்கணுன்ட்டு அனுமதி கேட்டு வகுப்பாசிரியரை பார்க்க போனேன். பார்க்க போகும்போது இப்படி கையை காட்டினேன். காட்டிட்டு இப்படி கொஞ்சம் அவங்க பதட்டமாயிட்டாங்க. ஏன்னா கையை குத்துனா பென்சில் வச்சு குத்துனா ரெட்டிஷா ஒரு சின்ன ஒரு ஓட்டை அதில் இருக்கும், காயம் இருக்க தானே செய்யும். அப்போ பார்க்கும்போது எங்கே நான் சண்டைக்கு போயிருக்கணும் போயிடணும் அப்படின்னு அவங்க பயந்துட்டு, என்ன மேடம் என்னாச்சு என்ன பண்ண அப்படின்னு கேட்டாங்க. நான் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, சம்மந்தப்பட்ட பையனை கூப்பிட்டு நீங்கள் பேசுங்க, பேசி நீ தப்பு பண்ணனால தானப்பா அவன் வந்து என்கிட்ட சொன்னான், இது தப்பு இல்லை, அவன் செஞ்சது கரெக்ட் தானே, நீ காப்பி அடிச்சது தப்பு தானப்பா, இதுக்கெல்லாம் இப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுன்ட்டு அவன் வயசுக்கு அவனுக்கு புரியுற மாதிரி நீங்கள் வந்து அறிவுரை கூறுங்க. கூறிக்கிட்டு இனிமேல் இந்த மாதிரி பண்ணாதீங்கப்பா, ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி பண்ணுறது தப்புங்கிறத நல்லபடியாக அவனுக்கு புரியும்படியாக எடுத்து சொல்லிக்கிட்டு ரெண்டு பேரையும் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிருங்க, ரெண்டு பேர் கையையும் பிடிச்சி கொடுத்து ஃப்ரெண்ட்ஸ் ஆக்கிருங்க, நண்பர்கள் ஆக்கிருங்க. அப்போ அவங்க மனசுல வந்து அந்த பழி வாங்குற எண்ணம் மறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால என் பையனையும் அவனையும் வந்து ஃப்ரெண்ட் ஆக்கி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அவங்க ஒரு நிமிஷம் அதிர்ச்சியா பார்த்தாங்க. எனக்கே அதிர்ச்சி தான் வைங்களேன். நம்ம நானே அந்த டைம்ல அப்படி யோசிச்சு செஞ்சது எனக்கே ஒரு என்ன சொல்றது, அந்த காலத்துக்கேற்ற ஒரு நம்ம யோசனை தான், நமக்கு வந்த ஒரு யோசனை. ஏன்னா பிள்ளைகளை கையாளுறதுங்கிறது ஒரு லேசுப்பட்ட காரியம்லாம் கிடையாதுங்க. நாம வந்து தப்பு தப்பா கோவத்துல போய் சொல்றது ஒண்ணு ரெண்டு விளைவுகளை கொடுக்கும். ஒண்ணு வந்து இப்ப நான் வந்து இதை ஆசிரியர்கிட்ட போய் சொல்லாம சம்மந்தப்பட்ட வெளியிலேயே அந்த பையனோட அம்மா அப்பா கூப்பிட வரும்போது கங்கணம் கட்டி நின்று பார்த்து அதாவது அதாவது பள்ளிக்கூட வாயிலுக்கு வெளியில அவங்கள பார்த்து மென்மையா பேசினாலும் அந்த பையனுக்கு அது சங்கடமாவோ ஒரு குற்ற உணர்வை கொடுத்து பழி வாங்குற எண்ணத்தை கூட்டி விடலாம். நாம மென்மையா பேசினாலும் சில நேரம் எதிர்த்தரப்பு அம்மா அப்பாக்கள் ரொம்ப அதை வந்து எப்படி எடுத்துப்பாங்கன்னு தெரியாது. நிறைய அம்மா அப்பாக்கள் என் பையனே சொல்லிட்டியா, உன் பையன் என்ன செஞ்சானோ தெரியலன்ட்டு அப்படியே அப்படியே திருப்பி நம்மகிட்டயே சண்டைக்கு வருவாங்க. அப்ப அது இன்னும் பாக்குறதுக்கு அசிங்கமா இன்னும் போயிடும். இவனை தனியா கூப்பிட்டு நம்ம பேசினாலும் வெளியில அவங்க அம்மா அப்பா கிட்ட போய் பிரேம அம்மா அப்பா வந்து என்ன மிரட்டிட்டாங்கன்னு சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஒரு சின்ன விஷயம் அப்படியே பூதகரமாகி கெட்ட பேர் வர்றதை விட இவனுக்கு மனசுல இந்த பென்சில் எடுத்து குத்துறான்னா அவன் மனசு எவ்வளவு தூரம் அந்த பழி வாங்குற எண்ணம் அவனுக்குள்ள இருக்கு அப்படிங்கிறத நமக்கு காட்டுது. அப்போ இன்னும் அதை பெருசாக்கி பெருசாக்கி விட்டோம்னா அது வேற மாதிரி போய் நம்ம பிள்ளைக்கும் ஆபத்து, அவனுக்கும் சமூகத்துல ஒரு அவல நிலையில அவனும் போயிடக்கூடாது. அதனால நான் அதனாலதான் ஆசிரியரை தேர்வு செய்து ஆசிரியர்கிட்ட சொல்லி நான் கடைசியா நான் நினைச்சது என்னன்னா, அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடணும், ஒண்ணுக்கு ஒண்ணு நல்ல நண்பர்கள் ஆயிட்டாங்கன்னா அந்த பழி வாங்குற குணம் போயிடும் இல்லையா அப்படிங்கிற ஒரு இதுலதான் அதை சொன்னேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரம் ஒரு மாசம் கழிச்சு அப்பப்ப கேட்கும்போது, இல்லம்மா அவன் எப்போ போல என்கிட்ட பேசிட்டு இருக்கான், அவங்க பெரிய திக் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடையாது, முன்னாடி எப்படி இருந்தாலும் அதே மாதிரி இருக்கிறான், எதுவுமே இது பண்றது இல்ல, சாதாரணமாக தான் போயிட்டு இருக்கு, ஒண்ணுமே இல்லை, இப்போ கொஞ்சம் முன்னாடி இருந்ததுக்கு கொஞ்சம் நல்லாவே என்கிட்ட பேசுறான் அப்படின்னா ஓகே, நம்ம நினைச்ச காரியம் வெற்றி அப்படின்ட்டு நினைச்சேன். இது மாதிரி பெற்றோர்கள் கூட ஒண்ணு தன்னுடைய ஜாதி பெருமை, தங்களுடைய பண பெருமை, தங்களுடைய நாங்க இன்னாராக்கும், நாங்க நினைச்சா அப்படிதான் அப்படி அடிச்சிடணும்டா, எவனும் நம்ம மேல கை வைக்க விடக்கூடாது, நம்மளெல்லாம் எவனும் ஏன் கேள்வி கேட்கக்கூடாது, போட்டு கும்மங்குத்து குத்திடணுங்கிறத பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கறத ஃபர்ஸ்ட் நிப்பாட்டுங்க. ரெண்டாவது வந்து ஒரு பிரச்சனை ஒண்ணு நடக்கும்போது அதை எப்படி கையாளணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எடுத்த உடனே போய் ஆகும்னு குதிச்சு, அதாவது இப்போ பென்சில் நான் சொல்றது வந்து காயம் வந்து நீங்க சொல்ற மாதிரி நான் பெரிய டமார் டிமார்னு குதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ இந்த அரிவாள் வெட்டெல்லாம் கோவத்துல அந்த சின்ன பையன் கையில கிடைச்சா கூட அடிச்சிருவாங்க, அந்த மாதிரி கோவம் வரும். ஏன்னா இங்க இங்க வெட்டுப்பட்டது தவறுதலா இங்க வெட்டுப்பட்டு இருந்து ஃபோர்ஸா போயிருந்தா அன்னைக்கு உயிரே போயிருக்கும். அப்போ எப்படி அடுத்த பிள்ளைங்களை நம்ம பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப முடியும்? அதனால இதெல்லாம் எல்லா எல்லா பிரச்சனைக்கும் நான் சொல்ற க இது ஒத்துப்போன்னு சொல்ல முடியாது. அந் அந்த கோபத்துல என்ன மாதிரியே தான் எல்லாரும் டெசிஷன் முடிவு எடுப்பாங்க, என்ன மாதிரியே தான் கையாளுவாங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. அதெல்லாம் கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மனசு இருக்கு, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உணர்ச்சி பிரவாகம் இருக்குது. அந்த டைம்ல உணர்வு என்ன சொல்லுதோ அதை தான் கேட்க முடியும். அதனால எல்லா சம்பவங்களுக்கும் இப்படிதான் இதுதான் தீர்வு அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆனா கையாளும் திறன் ரொம்ப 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 முக்கியம். இப்போ இந்த சின்ன இந்த பையன் விஷயத்துல கூட நம்ம வந்து இப்ப தூக்கி போட்டு அந்த சின்ன பையனை மிதிச்சிட முடியாது. இல்ல அந்த அம்மா அப்பா கிட்ட போய் இந்த சின்ன பிள்ளை செஞ்ச இதுக்கு அம்மா அப்பா கிட்ட போய் அது ஒரு பெரிய இதாக்கி என்ன சொல்றது, ஒரு கோஷ்டி சண்டைக்கோ இல்லைன்னா இன்னும் பெரியவங்களுக்குள்ள பெரிய அடிதடி அந்த மாதிரி எல்லாம் கொண்டு போயிடவும் முடியாது. இப்போ நமக்கு சரி பண்ண வேண்டியது இந்த பிஞ்சு மனசுல இந்த நஞ்சு வந்ததை நாம எப்படி வந்து போக்குறது. ஏன்னா இது சின்ன ஆரம்பத்திலேயே இதெல்லாம் நம்ம கொஞ்சம் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அதுக்கேற்ற இதுகள் கொடுத்து இது பண்ணிட்டா அந்த சின்ன விஷ செடியை நம்ம களைஞ்சிடலாம். இதை கண்டுக்காம விட்டோம்னா தான் இது அப்படியே வேறு ஊன்றி இது எல்லா வகையிலையும் எல்லா இடத்துலையும் பிரதிபலிக்கக்கூடிய அபாயம் இருக்கு. அப்ப இப்ப என்ன செய்யலாம்னா இதுக்கு நிறைய வழி இருக்கு. இப்போ நல்ல வசதியானவங்கன்னா அவங்க டைரக்டாவே தன்னுடைய பையனை, அதாவது இந்த அரிவாள் தூக்கணும், ஆயுதம் தூக்கணும் இல்லையா, அந்த பையனை அவங்க வந்து நல்ல ஒரு குழந்தைகள் மனவியல் ஆலோசகர்கிட்ட தாராளமா ஒரு குறிப்பிட்ட அவங்க வர சொல்ற வரைக்கும் அவங்க வர சொல்ற வரைக்கும் அப்பாயின்மெண்ட் வாங்கி அவங்க சொல்ற வரைக்கும் போய் அந்த பிள்ளைக்கு தேவையான ஆலோசனை, மனநல ஆலோசகத்தை வழங்கலாம். ஆனா அவங்க பேச்சில் பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டப்படுற குடும்பம் மாதிரி இருக்கு. அப்போ இப்போ அரசோட உதவியை தான் அவங்க நாடணும். இதுக்கு கண்டிப்பா குழந்தைகள் நல குழுமம் இருக்கு. அந்த மாவட்டத்தை சார்ந்த குழந்தைகள் அதாவது குழந்தைகள் நல அலுவலகம் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய என்ஜிஓஸ்கள்லாம் இதுக்கு கவுன்சிலிங் இதெல்லாம் கொடுக்கறதுக்கு நிறைய இருக்கு. இன்னொன்று இளைஞர் நீதி குழுமம்னு ஒன்று இருக்கு. இப்படி இந்த மூணு அமைப்புகளுமே குழந்தைகளுக்காக செயல்படுபவைகள். இவங்கள வந்து நீங்க நாடி இப்போ வந்து இது நாம பார்த்து எடுத்தது மாதிரி இப்போ இதே நான் சொன்ன சொன்னக்கூடிய சிடபிள்யூசி, ஜேஜே போர்டு, அந்த டிசிபிஓ ஆஃபீஸ், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க சுயமா இந்த இடம் என்ன ஏதுன்னு விசாரிச்சு அந்த பிள்ளைக்கு நீங்க தாராளமா என்ன செய்யலாம்னா கவுன்சிலிங் செஷனை ஆரம்பிக்கலாம். உங்ககிட்டயே பணியாளர்கள் இருப்பாங்க. இப்போ அரசு சார்ந்தே எம்எஸ்டபிள்யூ முடிச்ச ஆலோசகர்கள் இருப்பாங்க, குழந்தைகள் சைல்டு சைக்காலஜி முடிச்சவங்க இருப்பாங்க. அவங்கள வந்து இப்போ அவங்கெல்லாம் டெய்லி வர சொன்னா நிறைய பேர் வரவே மாட்டாங்க. ஏன்னா தான் வேலைக்கு போறவங்களா இருப்பாங்க. ரெண்டாவது குழந்தைய கூட்டிட்டு ஒரு அலுவலகத்துக்கு போய் உட்காந்து மெனக்கட்டு அவ்வளோவெல்லாம் யாரும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா நான் அதில் பணி புரிஞ்சிருக்கேன், எனக்கு தெரியும். நிறைய பேரை வர சொன்னால் வரவே மாட்டாங்க. நம்ம அதுக்கெல்லாம் போய் அதுக்கெல்லாம் நிறைய இது இருக்கு. இப்போ கண்டி கண்டிப்பாக நம்ம ஆர்டர் போட்டால் வந்து தான் ஆகணும்னு எல்லா சட்டமும் இருந்தாலும் அந்த சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம வந்து போலீஸ் அனுப்பி அவங்கள கூப்பிட்டுலாம் இருக்கவும் முடியாது. நிறைய தலைக்கு மேலே வேலை இருக்கும்போது இதுவெல்லாம் கிடப்பில் போயிடும். அப்போ என்ன செய்யலாம்னா ஒரு ஒரு வாரமோ ஏதாவது ஒரு குறிப்பிட்ட டைம் அந்த பிள்ளை வீட்டில் இருக்கும்போது, இப்போ ஒருவேளை எக்ஸாம் டைமாக இருக்கலாம், இல்லை லீவாக கூட இருக்கலாம், அந்த பிள்ளைகள் வீட்டுக்கு அந்த சைக்காலஜிஸ்ட் அந்த ஆலோசகர்களை அனுப்பி இலவசமாக அவனுக்கு வந்து ஒரு ஆலோசனை நேரத்தை ஒதுக்கி நல்ல அறிவுரைகளை வழங்கலாம். அதுக்கப்புறம் குறிப்பிட்ட அது ஆரம்பத்தில் கொஞ்சம் அதிக நேரம் செலவழிக்க வேண்டியது இருக்கும், அதிக முறை போக வேண்டியிருக்கும். போக போக அவனுடைய இதுகள்லாம் மாற்றங்கள் வரும்போது அப்படியே கம்ப்ளீட் பண்ணி அதை முடிக்கலாம். இது வந்து குழந்தைகள் நல குழுமத்தின் மேல் விழுந்த கடமை, செய்வாங்களான்னு தெரியாது. இன்னும் சொல்ல போனால் இப்போ இந்த அறிவாள் எடுத்து வெட்டினனால இது வந்து ஒரு அபாயகரமான ஒரு சம்பவம் அப்படிங்கிறனால பொதுவாக இதுக்கு வந்து அரசு சார்ந்த விடுதிகளில் தங்க வச்சு கவுன்சிலிங் கொடுக்கணும். ஆனால் எனக்கு அதை வந்து அந்த அறிவுரையை சொல்ல மனசு வரல. ஏன்னா இந்த க அரசு சார்ந்த விடுதிகளெல்லாம் இங்கேருந்து போகிறத விட வெளியில் வரும்போது இன்னும் நிறைய துர்க்குணங்களோட மோசமான குணங்களை கற்றுக்கிட்டு தான் வருவாங்களே தவிர அங்கே போய் திருந்தி வந்ததா சரித்திரமே கிடையாது. ஒன்று அங்கே நடக்கிற கொடுமையை பார்த்து தப்பிச்சு ஓடுவாங்க, எஸ்கேப் ஆவாங்க. இல்லைன்னா அங்கே கஷ்டப்பட்டு அங்கே நிறைய அவங்க நிறைய சங்கடங்கள் அங்கேயும் அடிப்பாங்க. ஏதோ எப்படி வந்து ஜெயில் கஸ்டடி கேஸுகள் நடக்குது, லாக்அப் விஷயங்கள்ல எவ்வளோ அடிதடி நடக்குது, அதே மாதிரி இந்த குழந்தைகள் சிறப்பு இல்லங்கள்லையும் பிள்ளைங்களை போட்டு பாடாப்படுத்துவாங்க, அடிப்பாங்க, நல்ல விதமாகவே நடத்த மாட்டாங்க. சில இடங்கள்ல சாப்பாடு சரி இருக்காது, சில இடங்கள்ல இந்த செஞ்ச சம்பவத்தை சொல்லி சொல்லி குத்தி குத்தி காட்டி புறந்தள்ளுவாங்க. அதான் நான் சொல்றேன் இல்லையா, இங்க இருந்து ஐம்பது சதவீதம் கெட்ட பையனா போனால் அங்கேருந்து வரும்போது எழுபத்தஞ்சு சதவீதம் எண்பது சதவீதம் கெட்ட பையனா வர வேண்டியது இருக்கும். அதனால நான் இந்த சிறப்பு இல்லங்கள்ல அனுமதிச்சு குழந்தைகளை சரி பண்ணலாங்கிற அறிவுரையை நான் என் வாழ் வாழ்நாளில் அதை நான் சொல்லவே மாட்டேன். நல்ல உள்ளங்கள் இருந்தீங்கன்னா இந்த சிடபிள்யூசி, ஜேஜே போர்டு, டிசிபி ஆஃபீஸில் நல்ல அதிகாரிகள் இருந்தீங்கன்னா இதை சிரமேற்கொண்டு உங்கள் கூட உங்ககிட்ட இருக்க பணியாளர்கள் அனுப்பி அதை கொஞ்சம் சரி பண்ண வைங்க. இதில் பெற்றோர்களுக்கும் சில நேரம் நம்ம அந்த அறிவுரைகளை கொடுக்க வேண்டியது இருக்கும். அதுக்கும் ஏற்பாடு பண்ணி அது அந்த சைல்டுக்கு கொடுக்க போகிறவங்களே பெற்றோருக்கும் கொடுக்கலாம். அது ஒரே மாதிரி தான் போகும். ரெண்டு பேரையும் தனித்தனியாக டீல் பண்ணி சேர்த்து வச்சு பேசி அப்படியெல்லாம் அது கொண்டு போகலாம். நல்ல அந்த சமூக அக்கறையோடு இருக்கக்கூடிய பணியாளர்கள் அதை சிரமம் மேற்கொண்டு கச்சிதமாக செய்து முடிப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன்று ஒரு ஷாக்கிங், ஒரு அதிர்ச்சியான விஷயம் என்னன்னா, கன்னியாகுமரியில ஒரு ஒன்பது வயது சிறுமியோட பக்கத்து வீட்டுக்கார பெண்ணை வந்து நான் சொல்ற ஒரு நபர் மீது பாலியல் குற்றச்சாட்டு சொல்ல, அதாவது என்ன அங்கே தொட்டுட்டாரு இங்கே தொட்டுட்டாரு என்கிட்ட தப்பா நடந்துக்கிட்டாருன்னு நீ சொல்லணும்னு மிரட்டி ஒரு வீடியோ வாங்கியிருக்கு. அதை இந்த பிள்ளை வீடியோவை பேசி முடிச்சுட்டு போய் அம்மா கிட்ட, அம்மா ஒரு கல்லூரி ஆசிரியை போல, அவங்க கிட்ட இப்படி பக்கத்து வீட்டில் உள்ள ஆண்டி வந்து என்னை மிரட்டி வந்து ஒரு அங்கிளை வந்து தப்பு தப்பா என்கிட்ட நடந்துக்கிட்டாருன்னு சொல்ல சொல்லிச்சின்னு சொல்லவும், அவங்க வந்து நல்ல புத்திசாலி ஒரு கல்லூரி ஆசிரியை, இதை இப்படியே நேருக்கு நேர் சண்டை போட்டால் நல்ல விதமாக போகாது அப்படிங்கறனால கரெக்டாக சட்டத்துக்கு முன்னாடி போய் நிப்பாட்டிட்டாங்க. அவங்கள இப்போ அந்த தவறா வீடியோ எடுத்துச்சு இல்லையா, அந்த பெண்ணை போக்சோல கைது பண்ணியிருக்காங்க. எவ்வளவு அபத்தம் பாருங்க. எப்படி ஒரு அபாண்ட பழி அடுத்தவங்க மேல போட முடியுது? எப்படி வந்து இந்த பெண்ணுக்கும் அவங்க குறிப்பிட்ட நபருக்கும் என்ன தொந்தரவோ, என்ன வாய்க்கா வரப்பு சண்டையோ, என்ன மல்லுக்கட்டோ, இவங்களுக்குள்ள என்ன அசிங்கமோ தெரியல, சொத்து சண்டையா என்ன ஒண்ணுமே தெரியல. ஆனா ஒரு ஆள் மேல உள்ள காழ்ப்புணர்ச்சியில அந்த ஆளை மாட்ட வைக்கணும்னு பக்கத்து வீட்டு சிறுமிய அதை துருப்பு பலிகடா ஆக்குறதுக்காக கூப்பிட்டு சட்டத்தை தவறாக பயன்படுத்துறாங்க. போக்சோங்கிற சட்டத்தை. ஏன்னா இப்படி சொல்லிட்டா உடனே கைது பண்ணிடுவாங்க, அந்த ஆளை அவமானப்படுத்திடலாம், பழி வாங்கிடலாம் அப்படின்னு ஒற்றை நோக்கில் குழந்தைகளுக்குன்னு ஏற்படுத்தப்பட்ட அந்த சிறப்பான சட்டங்களை தவறாக பயன்படுத்துறது கொடுஞ்செயலையும் கொடு செயலுங்க. அந்த குழந்தைக்கு எப்படி இருக்கும் மனநிலை? நீங்க மிரட்டி வீடியோ வாங்குறீங்க, அந்த குழந்தைக்கு அந்த சம்பவமே நடக்கல, அந்த ஆள் யாருன்னே தெரியல, ஆனா நீங்க ஒரு ஆள் என்கிட்ட தப்பா நடந்துட்டாங்கன்னு சொல்ல சொல்றீங்க. அந்த குழந்தைக்கோட மூளையில நடக்கக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு என்னன்னு தெரியுமா? அந்த குழந்தை என்ன மாதிரி பயந்துருக்கும்? அந்த குழந்தைக்கு எதுவுமே புரியாது. நீங்க மிரட்டுறதை பார்த்து அது என்னவோ நீங்க சொல்றதை சொல்லி கொடுத்ததை சொல்லும். அந்த குழந்தைகளுக்கு மனசுக்குள்ள நடக்கக்கூடிய பிரளயத்தை உங்களால உணர முடியுமா? ஒரு அபாண்ட பழி பொய் சொல்லு, பொய் சொன்னா தப்புன்னு சொல்லி கொடுக்குற உலகத்துல நீ ஒரு பொய்யை சொல்லு அப்படின்னு சொல்லும் போது அது உண்மைக்கும் பொய்க்கும் கடந்து அதோட மனசை அடிச்சுக்கும் பாருங்க. தயவு செய்து இதை பண்ணாதீங்க. நிறைய பெற்றோர், நான் அந்த குழந்தைகள் நல குழுமத்துல இருக்கும்போது ஒரு சில பெற்றோரே மாமாக்கள் மேல சித்தப்பாக்கள் மேல சொத்து சண்டைக்கு பழி வாங்குறதுக்காக பிள்ளைங்களை அப்படி சொல்லி கூட்டிட்டு வந்ததெல்லாம் உண்டு. அதை நாங்கள் கண்டுபிடிச்சு தடுத்து எச்சரிக்கை பண்ணி அனுப்பியிருக்கோம். அதனால தயவு செய்து சட்டங்கள் மதியுங்க. சட்டங்கள் நம்மளை பாதுகாக்க தானே தவிர மற்றவங்களை வந்து வேற இருக்கவோ மற்றவங்களை வந்து அதுலயும் தயவு செய்து இந்த பொய் சாட்சி, பிறல் சாட்சி, அபாண்ட பழிகளை பண்ணவே பெரியவங்களுக்கும் பண்ணாதீங்க, பெரியவங்களை வச்சும் பண்ணாதீங்க, அந்த பிஞ்சு குழந்தைகளையும் வச்சு பண்ணாதீங்க. அந்த பிஞ்சு குழந்தைகளால சமூகத்துல வாழவே முடியாது. என் நீங்க நினைக்கிறீங்க அது ஒருவேளை அது தனக்கு நேராத ஒன்றை பத்தி பேசி தனக்கு நேர்ந்ததாவே கற்பனை எல்லாம் பண்ணிக்கிட்டு அவஸ்தை எல்லாம் படும். ஐயோ, உங்களுக்கு அந்த குழந்தைங்களோட மூளை பத்தி உங்களுக்கு தெரியலைன்னா என்ன, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த குழந்தை என்ன பாடுபடும், அது நைட் எப்படி தூங்கும், ஆஹ் அதுக்கு புரியாத ஒரு விஷயத்த அதுகிட்ட புகுத்துறீங்க. அப்ப அது என்ன மாதிரி போட்டு குழப்பம் தெரியுமா? எனக்கு தெரிஞ்ச அது கிட்டத்தட்ட நிறைய நாட்கள் இனிமே போட்டு குழப்பிக்கிட்டே இருக்கும். ஏன் அந்த ஆண்டி அந்த அங்கிள இப்படி சொன்னாங்க, நம்மள அங்க தொட்டதை ஏன் சொல்ல சொன்னாங்க, ஏன் கிஸ் பண்ணதை எப்படி சொல்ல சொன்னாங்க அப்படின்னு அந்த பிள்ளையோட மூளையை நீங்க வந்து கலக்கு கலக்குன்னு கலக்கி அதை வந்து அவ்வளவு மன உளைச்சலுக்கு ஆக்குறீங்க. தயவு செய்து உங்க வாக்கியா வரப்ப சண்டைக்கும் உங்க அசிங்கங்களுக்கும் பிள்ளைங்களை பகடக்காய் ஆக்காதீங்க. அதுக்காக தான் நான் இந்த காணொலி முக்கியமா குழந்தைகள் மேல உள்ள ஒரு அக்கறையில பெற்றோருக்கு, ஆசிரியர்களுக்கு, சமூகத்துல இருக்க ஒவ்வொருத்தருக்கும் சொல்றேன், குழந்தைகளை குழந்தைகளா நல்ல மாதிரி வளங்க, அக்கறையோட வளருங்க. அவங்கள கையாளுறதுல உங்க புத்திசாலித்தனத்தை மெனக்கட்டு நீங்க பயன்படுத்தியே ஆகணும். உங்களால முடியலைன்னா இன்னைக்கு படிச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. சைக்க குழந்தைகள் சம்பந்தமா படிச்சவங்க இறஞ்சு போய் கிடக்குறாங்க. கூசாம கொஞ்சம் பணத்தை பத்தி யோசிக்காம அவங்க கிட்ட போய் ஆலோசனை சொல்றேன். ஏன்னா பெற்றோர்கள் சொல்றது பெரும்பாலும் பிள்ளைகள் கேட்காது. ஆஹ் அதே மாதிரி நெருங்கின சொந்தங்கள் சொல்றதையும் அசட்டை பண்ணுவாங்க. இப்ப எல்லாம் அதெல்லாம் யாருமே காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. அதே ஒரு படிச்சவங்க, அதுக்குன்னு ஒரு இதுல இருக்கிறவங்க அதுக்கேற்ற வார்த்தைகளை அவங்க உபயோகிப்பாங்க. அவங்களோ அவங்க நல்ல விதமா நுண்ணோக்குறது அப்படிம்பாங்க, அப்சர்வேஷன். அது அவங்கள அப்படி தரம் பிரிச்சு நுண்ணோக்கி அவங்க என்ன மனநிலையில இருக்காங்க, எப்படி இவங்களுக்கு சொன்னா எடுபடும்னு யோசிச்சு அழகா அதை ஃபில்டர் பண்ணி அவங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த அறிவுரையை அவங்க வழங்குவாங்க. நல்லா படிச்சவங்க அப்படிதான் வழங்குவாங்க. நீங்க மொக்கையாத்தையும் போறீங்கன்னா நமக்கு ஒன்றும் பண்ண முடியாது, அது அதுவும் நம்ம கையில இல்லை. நல்ல தெளிவா படிச்சு சமூக அக்கறையோட நீங்க அப்படி பார்க்க போறீங்கன்னா நல்ல சமூக அக்கறையோட செயல்படுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அந்த இலவசமா செய்யறது, அதாவது அதுக்குன்னு கிளினிக் போட்டும் செய்வாங்க. ஆனா அவங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையில நிறைய உதவி செய்யறவங்களா இருப்பாங்க. நிறைய என்ஜிஓ, அதாவது தன்னார்வ தொண்டு நிறுவனங்களோட இணைஞ்சு செய்யறவங்களா இருப்பாங்க. இவங்களுக்குள்ளெல்லாம் ஒரு சிறிதளவு அந்த சமூக அக்கறை இருக்கும். ஒரு சின்ன ரிஸ்க் எடுத்து இவங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணிட முடியாதா அப்படிங்கிற ஒரு மனப்போக்கில் இருக்கிறவங்களா பார்த்து நீங்க போய் அவங்க கிட்ட நின்னீங்கன்னா கண்டிப்பா அவங்க சரி பண்ணுவாங்க. எப்படி பெரியவங்க சண்டை பேசி சரியாக்கலாம், பேசினா சரியாயிருவாங்க அப்படிம்பாங்க. கவனிச்சிருக்கீங்களா? அதே மாதிரி கணவன் மனைவி சண்டைக்கு கூட என்ன சொல்லுவாங்க, உட்காந்து பேசுங்க, தனியா பேசுங்க, பேசினா சரியாகும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுதான் இந்த அறிவுரை, கவுன்சிலிங், சைக்கலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட்டுங்கிறது. உட்காந்து பேசினா சரியாகும். அது இன்னொருத்தர் அவங்களோட வீக்னஸ், அவங்களோட பிளஸ் எல்லாத்தையும் பார்த்து அந்த குழந்தைகளோட மனநிலைக்கு ஏற்றவாறு அவங்க அந்த கையாளும் திறனை வந்து அவங்க கிட்ட காட்டும்போது ஆட்டோமேட்டிக்கா அவங்க கிட்ட அந்த மாற்றங்கள் உருவாகும். அதனால அதுல ஒரு சைக்காலஜில நான் பெருசு உட்காந்து பேச்சு பேசுன்னு பேசுவாங்க. பேசுறதுக்கு ஒரு வேல்யூ இருக்கு, பேசுறதுக்கு ஒரு ரிசல்ட், அதாவது சக்சஸ், வெற்றி இருக்கு. அது வந்து நான் என்னுடைய அனுபவத்திலே நிறைய பார்த்துருக்கேன். அதனால தயவு செய்து கவுன்சிலிங், சைக்கலாஜிக்கல் கவுன்சிலிங் எல்லாம் உதாசீனப்படுத்த வேண்டாம். உங்க குழந்தைகளுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களா, நீங்க பேசினா எடுபடாதுன்னு நினைக்கிறீங்களா, கொஞ்சம் எத்தனையோ செலவு பண்றீங்க, ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கண்ட மேனிக்கு பள்ளிக்கூடத்துல கண்டவங்களுக்கு கொண்டு கொடுத்து ஃபீஸ் கட்டி, டியூஷன் ஃபீஸ் கட்டி, ட்ரெஸ்ஸுக்கு செலவழிச்சு, கைபேசிக்கு செலவழிச்சு, அவங்களுக்கு சாப்பாடுக்கு செலவழிச்சு, எவ்வளவோ அளவுக்கு மிஞ்சி செலவு பண்றீங்க உடல் தேவைக்காக, அந்த மூளை தேவைக்காக. அதே மாதிரி இந்த மன மனசுக்கு தேவையானதை சரி பண்றதுக்கும் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து காசு போனாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைச்சு கொஞ்சம் சிரமம் மேற்கொண்டு பிள்ளைங்களை சரி பண்ண பாருங்க. நல்ல சமுதாயத்தை உருவாக்குறதுக்கு சமூகம் மட்டும் இல்ல, பெற்றோர், ஆசிரியர் அவங்களோட வேலை வந்து அவர்களுடைய பணி இதுல ரொம்ப முக்கியமானது. அதனால தயவு செய்து கொஞ்சம் உங்க பிள்ளைங்களை நல்லபடியா கண்காணிங்க. வணக்கம்.